அன்புள்ளம் கொண்ட Semmozhi Nambi Tv நேயர்களுக்கு அன்பான வணக்கம். அருமைக்குரிய நேயர்களே, இன்றைக்கு நான் ஒரு அறிக்கையை படித்தேன். அதில் பிஜேபி ஏதோ தமிழ்நாட்டிலே வளர்ந்து விட்டது போலவும் வாக்கு சதவீதம் நிரம்ப வந்து விட்டது போலவும் அவர்கள் இன்றைக்கு பம்மாத்து விட்டை காட்டிக் கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் அப்படிதான் செய்வார்கள். ஏனென்றால் தேர்தல் பத்திர நிதி இல்லையா, அந்த செலவுக்கு தகுந்த கூவல் கூவணும் இல்லையா, அதனால் அந்த கூவல் கூவுறாங்க. நாங்கள் வந்து விட்டோம் வந்து விட்டோம், நாங்கள் மக்கள் வாக்கு எங்களுக்கு அதிகம் வந்து விட்டது என்று அவர்கள் பம்மாத்து காட்டிக் கொண்டிருக்கிறார்கள் மேலிடத்தை ஏமாற்றுவதற்காக. உண்மையிலே சொல்லுவோம் என்று சொன்னால் பிஜேபி வரவே இல்லை, அது தரமட்டமாகி போச்சு தமிழ்நாட்டில். தமிழ்நாட்டில் என்னைக்கு பிஜேபி வராது? காரணம், இது ஒரு திராவிட இயக்க மண். இங்கே அந்த காலத்திலே கூட நீங்கள் எடுத்தீர்கள் என்று சொன்னால் ராமானுஜர் அவரை எல்லோரும் மதிப்பார்கள், வணங்குவார்கள். தலைவர் கலைஞர் கூட ராமானுஜரை பற்றி பெருமையாகத்தான் கருதினார். அவரே ஜாதிய எதிர்ப்பு அவர் நிலைநிறுத்தினார். அன்றைக்கு அவர்கள் தாழ்த்தப்பட்டவர்களுக்கு திருக்குலத்தவர் என்று பெயர் வைத்தவர் தான் ராமானுஜர். அதற்கு பின்னால் அவர் மகாத்மா காந்தி அவர்கள் அவர்களை அரியனுடைய மக்கள், அரிஜன் என்று பெயர் வைத்தார். இப்படி அவர்களுக்கு மதிப்பும் மரியாதையும் கொடுத்த அண்ணல்கள் தமிழ்நாட்டிலே நிறைய பேர் இருக்கிறார்கள். ஆக இந்த மண் வழி வழியாக திராவிட இயக்க உணர்வு உள்ள மண் என்பதை அவர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இன்றைக்கு பிஜேபியினர் மக்களை ஜாதி பெயரால் பிரித்து வைப்பதிலே அவர்கள் ஆசைப்படுகிறார்கள். அது மட்டும் கிடையாது, எல்லோரும் இந்திய நாட்டின் குடிமக்கள். அதிலே மதவாதம் செய்வதும் அவருடைய வேலையாக இருக்கிறது. இது எதற்காக நான் சொல்லுகிறேன் என்று சொன்னால், அப்படி இருக்கின்ற பொழுது ஒரு நாட்டிலே பல தரப்பட்டவர்கள் வாழ்வார்கள். அதுவும் தமிழகத்திலே பலதரப்பட்ட மக்கள் இருக்கிறார்கள். இங்கே எல்லோரும் அண்ணன் தம்பியாக தான் இருக்கிறார்கள். யாரும் மதங்களை போய் மத மாச்சரியங்கள் செய்வது கிடையாது. மதமென்னும் பேய் பிடியாமல் இருக்க வேண்டும் என்று சொன்னவர் வள்ளலார் அவர்கள். அவர் அன்றே சொன்னார், மதம் என்னும் பேய் பிடிக்காமல் இருக்க வேண்டும் என்று. அப்படிப்பட்ட உத்தமர்கள், அப்படிப்பட்ட பக்தி மார்க்கத்திலே ஆன்மீகத்திலே தழைத்தவர்களெல்லாம் இருந்த ஊர் நாடு இந்த தமிழ்நாடு. இந்த தமிழ்நாட்டிலே வந்து நீங்கள் மூட்டி விடுகின்ற நெருப்பு புகையுமா?
அது அணைந்து போகும். அது நிச்சயமாக பிஜேபியுடைய கொள்கை தமிழகத்திலே எடுபடாது என்பதை இந்த நேரத்திலே நான் சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். நீங்கள் ஜாதியை வச்சு மரத்தை மதத்தை வைத்து தமிழகத்தை பிடித்து விடலாம் என்று நினைத்தீர்கள். ஏறத்தாழ அழுவுற பிள்ளைக்கு லாலிபாப் கொடுக்குற மாதிரி தேர்தல் நேரத்தில் எட்டு முறை வந்தார் நம்முடைய மோடி அவர்கள். தேர்தல் நேரத்தில் எப்படியாவது ஜெயிச்சிடணும் தமிழ்நாட்டில்னு வந்தார். கடைசியாக ஒரு தடவை வந்தாருங்க. அதுதாங்க ரொம்ப உண்மையிலே சொல்கிறேங்க. ஒரு அவர் வந்து ஒரு தியானம் பண்ணுறதுக்கு வராருங்க, விவேகானந்தா மண்டபத்துக்கு வராரு. அங்கே தனிமையில் தியானம் என்னன்னு அர்த்தம், எந்த தொந்தரவும் இல்லாமல் எந்த டிஸ்டர்பன்ஸ் இல்லாமல் அமைதியாக அவர் இருக்கிற இடம் கூட தெரியாத உட்காந்துக்கிட்டு அப்படியே அவருடைய இறை நம்பிக்கையோட தியானம் செய்வதுதான் தியானம், அதுதான் செய்வார்கள். ஆனால் மோடிஜி அவர்கள் முந்நூறு கேமராவை எதிர்க்க வைத்துக் கொண்டு கேமராவை சுழல விட்டு சுழல விட்டு அவர் படம் எடுத்து அதையெல்லாம் தேர்தல் அன்றைக்கு நடைபெறுகின்ற வங்க தேசத்திலே அதை போடுகிறார்கள். இங்க எடுக்கிற படம் வங்க தேசத்தில் ஓடுது. என்னடான்னா விவேகானந்தா ரேக்ல இவர் தியானம் இருக்கிறாருன்னு. என்னடா ஐயோ எலி ஏன் கோணம் கட்டின்னு ஓடுது? விவேகானந்தர் ரேக்கில் இருந்தா விவேகானந்தர் பிறந்த இடம் வங்கதேசம், வெஸ்ட் பெங்கால். அங்கே அந்த வெஸ்ட் பெங்காலிலே அவர் வந்து அங்கே போயிட்டு இதை ஒளிபரப்புறப்போ அங்கே இருக்கிற மக்களை டச் பண்ணலான்ட்டு அவர் ஐடியா பண்ணி செஞ்சார். ஆக உண்மையிலே அவர் தியானத்திற்காக போகலை. தியானத்துக்கு போகிறவர் எதுக்கு போய் முந்நூறு கேமரா வச்சு ஆங்கிள் ஆங்கிளாக போகணும்? ஃப்ரீயாக இருக்கிறப்ப இப்போ போ, யார்கிட்டையும் சொல்லாத போய் தியானம் இரு, ஒரு வாரம் போய் எங்கேயாவது இருங்க, யார் வேணான்றாங்க? அதெல்லாம் விளம்பரத்திற்காக செய்பவர். உலகத்திலே விளம்பர பிரியர் யார் என்று சொன்னால் மரியாதைக்குரிய நம்முடைய மோடிஜி, மோடிஜி, மோடிஜி என்றுதான் சொல்லுவார்கள். விளம்பரம் என்றால் அதற்கு ஈக்குவல் போட்டால் மோடிஜின்னு வரும். காமராஜ் என்று வந்தால் சாக்ரிஃபைஸ்னு வரும். ஏன் சாக்ரிஃபைஸ்னா கட்சியை வளர்க்கறதுக்காக முதலமைச்சர் பதவியை விட்டுட்டு போனவர் காமராஜ். அது ஒரு பெரிய தியாகன்றதால காமராஜே வந்து வெர்பாக்கி காமராஜ் காமராஜ் காமராஜ்னா அந்த சாக்ரிஃபைஸுக்கு பேரே காமராஜ் வச்சான். அது மாதிரி விளம்பரன்ற பேருக்கு யாரை வைக்கிறான்னா உலக அரங்கில மோடி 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 என்று வைக்கிறார்கள். ஆக இப்படி விளம்பர பிரியராக இருக்கின்ற மோடி அவர்கள் தியானம் செய்கிறேன் என்று இங்கே பம்மாத்து காட்டினார். அது என்ன பண்ணாலும் ஏது பண்ணாலும் இந்திய மக்கள் சரியான தீர்ப்பை வழங்கியிருக்கிறார்கள். அது ஐயோ, இன்னொரு விஷயம் உங்களுக்கு சொல்லலை, எதிர்கட்சிகளெல்லாம் கோர்ட்டுக்கு போய் பிரச்சனை பண்ணி இவிஎம் மிஷின் சரியில்லை அப்படி இப்படி அந்த அளவுக்கு போராட்டம் செய்யவில்லை என்று சொன்னால் என்ன நடந்திருக்குமோ யாருக்கும் தெரியாது. ஆக இன்றைக்கு ஓரளவு ஓட்டுகள் வாங்கியிருக்கிறார்கள் என்று சொன்னால் உண்மையிலே கோர்ட்டுக்கு தான் நம்ம நன்றி சொல்லணும், தேர்தல் கமிஷனுக்கு இல்லை, நீதிமன்றத்துக்கு தான். நீதிமன்றம் தலையிட்டு அதையெல்லாம் ஒழுங்குபடுத்தவில்லை என்று சொன்னால் இன்றைக்கு தேர்தல் கமிஷனை சுவாகா கூட செய்திருப்பார்கள். அந்த அளவுக்கு கெட்டிக்காரர்கள் அவர்கள். ஆனால் இன்றைக்கு தேர்தல் கமிஷன் வேறு வழி இல்லாமல் கோர்ட்டுக்கு போய்விட்ட காரணத்தினால் இன்றைக்கு இதை நடத்தி இருக்கிறார்கள். பரவாயில்லை, எங்களுக்கு வெற்றி வாய்ப்பு கிடைக்கவில்லை என்றாலும் தேர்தல் நியாயமாக நடக்க வேண்டும், அவ்வளவுதான். ஆக எப்பொழுது இந்த அளவுக்கு இந்தியா கூட்டணி ஓட்டு வாங்கியிருக்கிறது, இடத்தை எடுத்திருக்கிறார்கள். ஆனால் என்ன போட்டிருந்தாங்க தேர்தலில், போலிங்க்கு பிறகு நடந்த கருத்து கணிப்பு, இதெல்லாம் செட்டப். இதையெல்லாம் பண்ணிவிட்டு உலகத்திலே ஒரு பணக்கார கட்சி எதுன்னா நம்முடைய மோடிஜியினுடைய பிஜேபி கட்சி தான் காரணம். அதில் தான் அதிகமான தேர்தல் நிதி பத்திரம் இருக்குது, கோடி கோடான கோடி கணக்கில். இன்னைக்கு உலகத்தில் எந்த கட்சியிலையும் அவ்வளோ பணம் கிடையாது, இதில் தான் இருக்குது. அப்படி பணத்தை வைத்து கொண்டு அவர்கள் தேர்தலை நடத்தினார்கள். ஆனால் நடத்திய தேர்தலிலே எதிர்கட்சியுடைய வங்கிகளை மூடி அவர்கள் அக்கௌண்ட்டுகளை க்ளோஸ் செய்து அவர்கள் பணம் கூட எடுக்க முடியாமல் தடுத்து தேர்தலை நடத்தினார்கள். ஆனால் மக்கள் வாக்களித்தார்கள். நீ எந்த பணத்தை தடுத்தாலும் சரி, காங்கிரசுடைய நிதியை தடுத்தார்கள், தேர்தலுக்கு செலவு பண்ண முடியாமல் தடுத்தார்கள், ஆ உத்தரவை போட்டு தடுத்தார்கள். ஆனால் மக்கள் மனங்களிலே காங்கிரஸ் இந்தியா கூட்டணி பாய்ந்து சென்று விட்ட காரணத்தினால் இந்தியாவிலே இன்றைக்கு எதிர்கட்சி வலுவாக நின்றுவிட்டது. சும்மா கொஞ்சம் ஓட்டு ரெண்டு கட்சி கரெக்டாக நம்மக்கிட்ட வந்திருந்தாலும் நாம் ஆட்சி, ஆனால் அங்கே போயிட்டாங்க, பரவாயில்ல, அதை பற்றி ஒன்றும் நமக்கு கவலை இல்லை, நிம்மதியாக இருக்கிறோம். இனிமேல் மோடி அவர்கள் போன பீரியடில் செஞ்ச மாதிரி இந்த பீரியடு செய்ய முடியாது, நியாயமாக அவர்கள் செய்ய வேண்டும் என்பதுதான் நாட்டு மக்களுடைய கருத்து. ஆக மோடிஜி அவர்கள் நாட்டு மக்களை திசை திருப்ப பார்த்தார், முடியவில்லை. இன்று நம்முடைய இந்தியா கூட்டணி அருமையாக இருக்கிறது. தமிழகத்தை பொறுத்தவரை திமுக தலைமையில கூட்டணி சிறப்பாக இருக்கிறது. இதுல வேற அவர்கள் வந்து வாக்கு வாங்கிட்டாங்களா, இங்க என்றைக்கும் வாங்க முடியாது. நீங்க இருபத்தி ஒரு தொகுதியில நீங்க டெபாசிட் போய் ஏறத்தாழ மூணாவது நாலாவது இடத்துக்கு போயிட்டீங்க. நீங்கள் எப்படி வர முடியும்? இன்றைக்கு பிஎம்கே ஓட்டு, பாட்டாளி மக்கள் கட்சியுடைய ஓட்டு உங்களுக்கு வந்தது. அதே போல் சில இடங்களில் அமமுக ஜாதி ஓட்டு வந்தது. அதே மாதிரி ஓ பன்னீர்செல்வம் அவருடைய ஜாதி ஓட்டு வந்தது. அது மாதிரி நயினா நாகேந்திரனுக்கு அவங்க ஜாதி ஓட்டு வந்தது. எப்படி தனி நபருடைய அந்த செல்வாக்கினால் அவர்களுக்கு வந்த ஓட்டெல்லாம் நீங்க பிஎம்கே ஓட்டாக்கிக்கிட்டீங்க, நீங்க பிஜேபி ஓட்டாக்கிட்டீங்க. பிஎம்கே ஓட்டையும் சேர்த்து இவருடைய சேர்த்தையும் சேர்த்து நீங்க ஆக்கியிருக்கிறீங்க. ஆனால் உங்களுடைய ஒரிஜினல் ஓட்டு அதுவல்ல. உங்களுடைய ஒரிஜினல் ஓட்டு மூணு புள்ளி அறுபத்தி ரெண்டு சதவீதம் தான் என்றைக்கும் தமிழகத்தை என்பதை நீங்கள் புரிந்து கொண்டு நேர்மையாக ஆட்சி செய்யுங்கள். திமுகவுக்கு தர வேண்டிய அந்த ஜிஎஸ்டி வரி மற்ற மற்றவைகளெல்லாம் கொடுத்து திமுக ஆட்சியை நீங்கள் அவர்களுக்கு எந்த தொந்தரவும் செய்ய மக்களுக்கு நன்மை செய்யுங்கள். அப்போதுதானே மக்கள் உங்களை விரும்புவாங்க. ஒன்றும் இல்லைங்க, மெட்ரோ ட்ரெயின் ஒன்று ஆரம்பிச்சிருக்காங்க. அதுக்கு கொடுக்க வேண்டிய தவணை தொகையை மத்திய மத்தியில் இருந்து யூனியன் கவர்மெண்ட்லேருந்து வரலைங்க, ஒன்றிய அரசாங்கத்திலிருந்து. அவங்க எவ்வளவோ சிரமப்பட்டு கேட்டாங்க. அது இப்போ வந்துக்குதா வரலையான்னு தெரியல. ஆக இந்த மாதிரி நன்மைகள் தமிழ்நாட்டிற்கு செய்கிற போது அதை தடுக்கிறார்கள். ஆனால் ஓட்டு கேட்க மட்டும் வராது. நான் தமிழ்நாட்டில் பிறந்திருக்கோம், தமிழை நான் விரும்புகிறேன், தமிழ் தமிழ்னு திருக்குறள் பேசுகிறேன்றாரு. நடிப்புங்க எல்லாம். பாவம் ஒரிசாவில் வி கே பாண்டியனுங்க, அவர் தமிழ்நாட்டுக்காரருங்க. அவர் வந்து நவீன் பட்நாயக்கு உதவியாக இருந்தாருங்க. அவருடைய போஸ்டரை போட்டு வேட்டி கட்டிய தமிழன் ஒரிசாவை ஆளலாமான்னு ஒரு போஸ்டரை போட்டு வேஷ்டியை போட்டு பாவம் தோக்கடிச்சு ப அந்த நவீன் பட்நாயக்கை வீட்டுக்கு அனுப்பிச்சிட்டானுங்க. சாதாரண நீங்கள் அங்கே போய் அப்படி பேசலாம், தமிழ் தமிழை பற்றி தமிழ்நாட்டை பற்றி கேவலப்படுத்தி போஸ்டர் போட்டு அங்கே கேவலமாக அமித்ஷாவும் மோடியை பேசுகிறார். ஆனால் இங்கே வந்தால் தமிழுக்காகவே வாழற மாதிரி பேசுகிறார். இவருடைய இரட்டை நாடகத்தை, இரட்டை நாக்கை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும் என்று அன்போடு கேட்டு விடைபெறுகிறேன். மறந்து விடாமல் Semmozhi Nambi Tv யை சப்ஸ்கிரைப் செய்யும்படி அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.